வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.
நமது மீனம் டுடே rasi palan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம்
19.02.2022 சனிக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் மாசி மாதம்
7ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:33.
நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை 10:30 முதல் 11:30 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை.
ராகு காலம்
காலை 9 மணி முதல் 10:30 வரை.
குளிகை காலம்
காலை 6 மணி முதல் 7:30 வரை.
யமகண்டம்
பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று இரவு 10:47 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று மாலை 5:43 வரை உத்திரம், பின்பு அஸ்தம். சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு,
கன்னியில் சந்திரன்,
விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். 7 குடையவன் 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளது ஒரு சிறந்த அற்புதமான அமைப்பாகும். இது தவிர ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவானுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு இனிமையான ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலில் வரும் வீடியோக்களை நீங்கள் மிஸ் செய்யாமல் கவனமாக முழுமையாக பார்க்க வேண்டும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தா மட்டும்தான் இன்னைக்கு தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இன்னைக்கு தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோ முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தகவல், ஒரு நல்ல நியூஸ் கிடைக்கக்கூடிய, உங்கள் வீட்டை தேடி நல்ல நியூஸ் வரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய பெறுங்க. கண்டிப்பாக நல்ல நியூஸ் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு நீங்கள் புதிய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. நீங்கள் ஏதாவது வீடு, மனை, நிலம் இதில் ஏதாவது ஒன்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசையா சொத்துக்களோ வாங்குறதுக்கு நீங்கள் யோசிச்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ அதை ட்ரை பண்ணுவீங்க. கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அதை வாங்குறதுக்கான நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்திருக்குங்க.
நீங்கள் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. எதுவுமே முயற்சிகளே பண்ணாமல் எனக்கு நடக்கலைன்னு சொல்லாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. நீண்ட நாளாக பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. நீங்கள் புதிய ப்ராப்பர்ட்டியை இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்காக நீங்கள் சேர்த்திக்க முடியும். இன்னைக்கு உங்களுக்கு திருமணம் உறுதியாகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமையப்பெற வாய்ப்புகள் இருக்குங்க. முயற்சி செய்யுங்க. திருமணம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களிலும் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் உங்களது வீட்டில் கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய ஒரு நல்ல அறிகுறிகள் இப்பொழுது தென்பட வாய்ப்புகள் உண்டுங்க. கண்டிப்பாக எந்த விதமான சுபகாரிய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் இப்பொழுது நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்னைக்கு தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுங்க. நம்ம மீனராசி மாணவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச விஷயங்கள்ல நீங்கள் நினைச்ச காரியத்தை சாதிக்க முடியுங்க. படிப்பு சம்பந்தமா, உங்களுடைய உயர்கல்வி சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தாலோ, உங்களுக்கு ஏதாவது ஆசைகள் இருந்தாலோ அந்த முயற்சிகளை நீங்க இப்போ மேற்கொள்ளுங்க. உங்க முயற்சிகள் இப்பொழுது கைகூடி உங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ்க்கு நல்ல உதவிகள் கிடைக்க ஸ்காலர்ஷிப்போ அல்லது புதிய காலேஜில் நீங்கள் நினைச்ச காலேஜில் அட்மிஷனோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே மாணவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய நல்ல ஒரு ஆசைகளை நீங்கள் பிளான் பண்ணி கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, வெற்றிகளை பெற முடியும். இன்னைக்கு தொலைதூர பயணங்களை நீங்கள் தொழிலுக்காக மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். தொழிலில் அதனால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலையும் லாபமும் உண்டாகும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஓரளவு பண வரவுகள் இருக்குங்க. ஏற்கனவே உங்களுடைய சேவிங்ஸ் வந்து நீங்கள் நிறைய செலவு பண்ணியிருந்தீங்க, அது சேவிங்ஸே இப்போ வந்து குறைஞ்சிருச்சு அல்லது இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா கூட அது ஈடுகட்டக்கூடிய வகையில் உங்களுக்கு இப்போ லாபங்கள் கிடைக்குங்க, பண வரவுகள் இருக்குங்க. அதனால உங்கள் பழைய சேவிங்ஸை நீங்கள் மறுபடியும் உருவாக்கிக்கிற நல்ல வாய்ப்புகள் இப்போ இருக்குங்க. இன்னைக்கு உங்கள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும், மாணவர்களாக இருந்தாலும் அல்லது உத்தியோகத்தில் பணிபுரியவர்களாக இருந்தாலும், இல்லத்தரசிகளாக இருந்தாலும், முதியோர்களாக இருந்தாலும், இளைஞர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளை பிளான்களை ஒரு லிஸ்ட் போடுங்க. அந்த லிஸ்ட் பிரகாரம் நேர மேலாண்மையுடன், நேர மேலாண்மைனா எந்த காரியத்தை முதல்ல செய்யணும், எதை எப்போ செய்யணுங்கிற ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அந்த காரியங்கள் அனைத்தையுமே முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுடைய காரியங்களில் வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் பிளான் பண்ண லிஸ்ட் பண்ண அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகளை பெற வாய்ப்புகள் இருக்குது. அதனால கண்டிப்பாக அதை முயற்சி பண்ணி பாருங்க. இன்னைக்கு உங்களுடைய சண்டை போட்டுக்கிட்டு உங்களுடைய பகைமையை வளர்த்துக்கிட்டு சில பக்கத்து வீட்டுக்காரங்களோ அல்லது அண்டை உற்றார் உறவினர்களோ நண்பர்களோ இருந்து வந்திருந்தலாம். இப்பொழுது உங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுங்க. இதனால உங்களுடைய பகைமை நிலை மாறி நட்புறவு மேம்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்கள் சொந்த பந்தங்கள், நட்புறவுகள் மற்றும் நெருங்கிய வட்டாரங்கள்ல உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதனால உங்களுக்கும் கண்டிப்பா உங்களுக்கு குடும்பத்திற்கும் மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பா அதிகரிக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய காதல் உணர்வுகளை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்கு வானம் இன்னும் மிக பிரகாசமாக தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. பூக்கள்லாம் இன்னும் வண்ணமயமாக உங்களுக்கு தெரியும். உங்களுடைய காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு நல்ல மகிழ்ச்சியான தினமாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்கள் பேச்சுக்களை சரியாக புரிய வைக்க அவர்களிடம் நீங்கள் முயற்சிகள் செய்ய வேண்டும். நீங்க நினைக்கிறத கரெக்டாக சொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களோட காதலில் விழக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய காதலை வெளிப்படுத்தவும் ஒரு நல்ல ஒரு பிளானை நீங்க பயன்படுத்தி எக்ஸிக்யூட் பண்ணலாங்க.
நமது மீனராசி அன்பர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்படி செய்கிறதுனால உங்களுக்கு லாபம் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைலில் கிடைக்குங்க. இன்னைக்கு நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என யாராக இருந்தாலும் உங்களுடன் தவறான ஒரு புரிதல் ஏற்பட்டு கோவிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு போயிருந்தாங்கன்னா இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு தேடி வருவாங்க. அதனால கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு நீங்கும், மன அமைதி பெருகும். குறிப்பாக உங்களது இல்வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சின்ன சின்ன தகராறுகள் அல்லது மனக்கசப்புகள், உங்களை புரிஞ்சு கொள்ளாம உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்காம அவங்க இருந்திருக்கலாம். இப்போ உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கருத்துக்கள் இருக்கிற உண்மையை அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையுங்க. அதனால இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்களோ அந்த சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. சொன்ன சொல்ல செயலாக்கி இன்னைக்கு வெற்றிகரமா நீங்க முடிப்பீங்க. அன்னைக்கு நான் சொன்ன பத்தியா இன்னைக்கு நான் செஞ்சு முடிச்சிட்டேன் பார் அப்படின்னு நீங்க பெருமையா சொல்லிக்கக்கூடிய அளவுல நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. நீங்க சொன்ன வேலைகளை செஞ்சு பர்ஃபெக்டா முடிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்னைக்கு மக்கள் தொடர்பு தொடர்பான துறையில இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவுகள் கிடைக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதர் லாங்குவேஜ் பேசுகிற, பிற மொழி பேசுகிற மக்களால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க. உங்களுக்கு அவர்கள் புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாக வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு வியாபாரம் நல்லாவே இருந்தாலும் கூட்டு வியாபாரம் செய்கிறாங்க. இன்னைக்கு உங்களுடைய பார்ட்னரோட அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் நல்ல நன்மைகளை பெற முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினத்துல நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு தினத்திற்கான உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 7.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலினாலும் பரவாயில்ல, உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட சொல்லலாம். அது நம்ம வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை காலை புதிய தினத்தன்று உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.